Welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேத ஆகம சிற்பசாஸ்திர முறைப்படி யந்திர ஸ்தாபனம் செய்து தெய்வ உருவங்களை கருங்கல் சிலைகளாக பிரதிஷ்டை செய்து அனுதினமும் முறையாக பூஜை செய்யும் கோயில்களுக்கு நாம் சென்று அந்த தெய்வங்களை தரிசனம் செய்யும் போது நம் உடலில் ஒரு சக்தி ஊடுருவிச் செல்வதை அனுபவபூர்வமாக உணர முடியும். பெரும்பாலான சிலைகள் எல்லாம் கருங்கல்லிலேயே வடிவமைக்கப்படுகிறது. உலோகத்தின் ஆற்றலை விட கருங்கல்லின் ஆற்றல் பல மடங்கு அதிகமானது. இந்த கருங்கல்லானது எந்த ஒரு சக்தியையும் தன் வசம் இழுத்துக்கொள்ளும் தன்மையுடையது. இதில் நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் எனும் பஞ்சபூத தன்மைகள் அடங்கியுள்ளது. இந்த தன்மை வேறு எந்த உலோகத்திலும் வெளிப்படுவது கிடையாது. கருங்கல்லில் பஞ்சபூதங்கள் அடங்கியுள்ளதா என்ற கேள்வி நமக்குள் எழலாம். ஆம், கல்லில் நீரூற்று இருப்பதை நாம் பார்த்திருப்போம். கர்நாடக மாநிலத்தில் சில கோயில்களில் கல்லில் நீரூற்று வருவதை காண முடியும். கல்லில் செடி கொடிகள் வளர்கின்றன. கற்களை உரசும்போது தீப்பொறி வருகிறது. கல்லுக்குள் காற்று இருப்பதால் தான் தேரை கல்லுக்குள் உயிர் வாழ்கிறது. ஆகாயத்தைப் போல் வெளியில் இருக்கும் சப்தத்தை தன்னுள் அடக்கி பின் வெளியிடும் சக்தி கல்லுக்கு உண்டு. அதனால்தான் கருங்கல்லில் கட்டப்பட்ட கோயில்களில் நாம் கூறுவதை எதிரொலிக்கும் அதிசய நிகழ்வு நடக்கிறது. திருவையாறு ஐயாரப்பன் கோயிலில் நாம் பேசுவது அப்படியே எதிரொலிப்பதை நம்மால் கேட்க முடியும். இக்காரணங்களால் தான் இறை வடிவங்களை பஞ்சபூதங்களின் வடிவில் இருக்கும் கருங்கல்லில் வடிவமைத்து வழிபாடு செய்கிறோம். அபிஷேகம், அர்ச்சனை, ஆராதனைகளை முறைப்படி செய்யும் பொழுது அந்த கோயிலின் பஞ்சபூத தன்மை அதிகரிக்கிறது. அப்படிப்பட்ட கோயில்களுக்கு சென்று நாம் அந்த தெய்வ உருவங்களை வணங்கும் போது நம் உடலில் நல்ல அதிர்வுகள் உண்டாகும். அதன் மூலம் நம் வாழ்வில் நல்ல பலன்கள் ஏற்படுகிறது. இந்த உண்மையை ஆதி காலத்திலேயே கண்டறிந்து நம் தெய்வ வழிபாட்டை முறைப்படுத்திய நம்முடைய முன்னோர்கள் எவ்வளவு அறிவு மிக்கவர்கள்.